அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஹிஸார் என்றால் நம்மை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு முறைக்கு ஹிஸார் என்று சொல்லப்படும். அனைத்து விதமான தீமைகளிலிருந்தும், ஜின்னு ஷைத்தான்கள் ஏவல்கள் ஆகியவற்றினுடைய தீமையிலிருந்தும், கந்திஷ்டிகள் கண்ணேர்கள் நாவேர்கள் செய்வனைகளுடைய தீமைகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பல்வேறு ஹிசாரினுடைய முறைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து மிக இலகுவான ஒரு முறையை தங்களுக்கு சொல்லித் தருகிறேன். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இந்த ஹிசாரினுடைய முறை இன்ஷா அல்லாஹ் பயன்பாடாக இருக்கும். என்னுடைய பர்சனல் யூஸுக்காக வேண்டியும் இதை நான் பயன்படுத்தி இருக்கேன். தங்கள் வரைக்கும் அதை பகிரலாம்னு சொல்லி நம்ம நினைச்சோம். தாங்கள் தங்களுடைய தேவைக்கு அளவிலான கயிறை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிறமான கயிறை பயன்படுத்துவாங்க. அந்த கயிறை தாங்க எடுத்துக்கொள்ளுங்க. அந்த கயிறில் தாங்கள் 19 முடிச்சுகளை பிஸ்மில்லாஹுவை கொண்டு போட வேண்டும். அந்த 19 முடிச்சுகளில் ஒவ்வொரு முடிச்சிருக்கும் 19 முறை தாங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று கூற வேண்டும். முழு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமையும் சொல்லணும். அதுல பிஸ்மில்லா மட்டும் இல்ல, முழுசா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் 19 முறை சொல்லி அந்த முடிச்சு போடப்படுறதுக்கு முன்பதாக தாங்க ஒரு ரவுண்டு மாதிரி அமைச்சு கரெக்டாக 19 முறை சொல்லிட்டு ஊதி அந்த முடிச்சு போட்டுறணும். இதே போல 19 முடிச்சுகள், ஒவ்வொரு முடிச்சிற்கும் 19 முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இது ரொம்ப இலகுவான ஒரு அமலாக தங்களுக்கு தெரியலாம். ஆனா இது ஒரு முழுமையான ஹிசாரினுடைய வேலையை செய்யும். பல வகையான ஹிசார்கள் இருக்கின்றன. இதுக்கு முன்பதாக நம்ம ஹிசாரினுடைய அமல்களாக பதிவிட்ட வீடியோக்களை இந்த வீடியோவினுடைய என் கார்டில் கடைசி முடிவுல இன்ஷா அல்லாஹ் அதை நான் பின் செய்கிறேன். தாங்க பார்த்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த வீடியோக்களே நேரடியாக ஓடும். நீங்க தொட்டோன்னே இன்ஷா அல்லாஹ் அந்த லிங்க்கு வந்துடும். என் கார்டில் இன்ஷா அல்லாஹ் போடுறேன். மேலும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்முடைய Sadhiyah Mediaவினுடைய லைவ் மஜ்லிஸுகள் வாரத்தினுடைய 5 நாட்களுக்கு நடைபெறுகிறது. அவற்றினுடைய விவரங்கள் அடங்கிய வீடியோக்களை இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷன்ல நான் அதனுடைய லிங்குகளை கொடுக்குறேன். தாங்களை தொட்டோன்னே இன்ஷா அல்லாஹ் அந்த லிங்குகள் வந்துடும். தாங்க தெரிந்து கொள்ளலாம். அதன் மூலமாக தங்களை மஜ்லிஸ்ல கலந்து கொள்ளலாம். இந்த 19 முடிச்சுகளை கொண்ட பிஸ்மில்லாஹுவினுடைய ஹிசார் ஒரு பரிபூரணமான ஹிசார். முக்கியமாக குழந்தைகளுக்கு இது பயன்படும். குழந்தைகளுக்கு நம்ம கயிறு கட்டி விடுறோம் இல்லைங்களா, அதுல நம்ம பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு நம்ம மனதார ஓதி நம்ம பிள்ளைகளுக்கு அந்த கயிறு கட்டிவிடும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அது பாதுகாப்பாக அமையுது. நானும் இதை செய்திருக்கிறேன், தங்கள் வரைக்கும் எத்தி வச்சேன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயன்தான் லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையின் காரணத்தினால் நமது அல் மதரசத்து சஅதியாவில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் ஓதி வருகிறார்கள். மாணவர்களுடைய உணவு செலவு, மேலும் உஸ்தாதுமார்களுடைய சம்பளம், மேல்காரர்களுடைய சம்பளம், மேலும் மதரசாவினுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் செலவுகள், மற்ற இதர செலவுகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு பிறகு பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களால் இயன்றளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களில் யாரேனும் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவு அல்லது ஒரு நாளினுடைய உணவு, அது சைவம் மற்றும் அசைவத்தில் இருக்கு. தாங்கள் யாரேனும் தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, தங்களுக்காக மாணவர்களுடைய துவாவிற்காக வேண்டி, தங்களுடைய நியத்தின் அடிப்படையில் யாரேனும் மதரசாவிற்கு உதவ நினைத்தால், மாணவர்களுக்கு உணவளிக்க நினைத்தால் தாராளமாக உணவளிக்கலாம். தாங்கள் மதரசா மாணவர்களின் உணவு என்று இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அன்று மதரசாவினுடைய மாணவர்களின் உணவு செலவிற்கு அது பயன்படுத்தப்படும். பிறகு மாணவர்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தங்களுக்காக வேண்டி, தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவில் துவா செய்யப்படும். மேலும் மதரசாவினுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் தினசரி மதரசாவில் மகரிபிற்கு பிறகு மாணவர்களால் துவா செய்யப்படுகிறது. எங்களுடைய உதவி அல் மதரசத்து சாதியாவிற்கு மிகவும் தேவையுள்ளதாக இருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படியும் மதரசாவினுடைய சந்தாதாரர்களாக தாங்கள் ஆகிக் கொள்ளும்படியும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் மதரசாவிற்காக வேண்டி செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் தங்களது குழந்தைகளுக்கும் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் நலவுகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிந்து தங்களையும் தங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து மறுமையில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.